வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ராணவுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பெரும் பேசு பொருளாகி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. ஸோ ஆண்களுமே அவரை விட்டு வைக்கவில்லை. ரெண்டாவது Anshida வும் சௌந்தர்யாவும் அவரை பற்றி பேசினாங்க. அப்படி என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சௌந்தர்யா வந்து Anshida வோட இஷ்யூல தலையிட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. ஆனால் இப்ப சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா விஷால், அருண், Sathya இவங்க எல்லாருமே வந்து அவருக்கு எதிரான ஒரு விஷயத்த பண்ணாங்க அப்படிங்கிறது தான். அந்த புதுசா வந்த ரியா இவங்க ராணவை பார்த்து சிரிக்கிறது, கலாய்க்கிறது, இது எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதே போல வருண் மற்றும் Sathya அவங்க பெண்கள் அணி ஹர்ஷிதா, சௌந்தர்யா ராணவை வாரி Anshida வும் சௌந்தர்யாவும் ராணவை ஒரு மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த கண்டஸ்டன்ஸ் வந்து ராணவை ஒதுக்குகிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுது. இதுக்கு ஒரு விஷயம் தான் தெரியும், அதாவது நீங்கள் வெறுக்க வெறுக்க ஒருத்தன் வந்து மேல வருவான் அப்படிங்கிறது தான். அது சௌந்தர்யாவுக்குமே சரியான ஒரு இதா இருக்காது. அது அது புரியாம அவங்க விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த இடத்துல வந்து ராணவுக்கான சப்போர்ட் வந்து அதிகரித்து இருக்கிறது அப்படிங்கிறது தான். இந்த இஷ்யூல சௌந்தர்யா செய்தது தவறு அப்படிங்கிறது நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா அதுதான் சொன்னோம். அதுக்கு வந்து ராணவோட அந்த பெயின்ஃபுல் ரிப்ளை இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நான் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வரேன். அதை எல்லாரும் மார்க் பண்றாங்க ப்ரோ, பட் அது எனக்கு மேட்ரே இல்லை, அதுதான் நான் அதை தான் நான் வந்து ஓவர் கம் பண்ணி வரணும், நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட பேசியிருந்தாரு. ஸோ ராணவ் வந்து அவருக்காக அவர் நிற்கிறார், அவரே அவருக்காக நிற்கிறார் அப்படிங்கும்போது அது ஒரு கேமா கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு தான். ஏன் இந்த அருணுக்கு அந்த ப்ராப்ளம் இரு ப்ராப்ளமா இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் சொல்றாங்க. அதாவது ராணவ் பெர்ஃபார்ம் பண்ணி ஷைன் பண்ணிடுவாருங்கிற பயம் வந்து எல்லோருக்குமே வந்திருக்கிறது அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் சொல்றேன். அது ஒரு ஒருத்தர் காம்படிட்டர் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காம்படிட்டர் ஆகிறதுக்கான காரணங்கள் என்ன, ஏன் காம்படிட்டர் ஆகிறாரு அப்படிங்கிறது தான் இங்க. ராணவ் நேற்று வரைக்கும் மூணு புள்ளி மூணு சதவீத வாக்குகள் வச்சிருந்தார். எப்போ நேற்று இரவு எட்டு மணி வரைக்கும் நினைக்கிறேன். இந்த சண்டை வந்து லைவ்ல வருது. ப்ரொமோ ஃபோர் வந்து அஞ்சு மணிக்கு வருது. ப்ரொமோ ஃபோரை கூட பெருசா யாரும் எடுத்துக்கல. அந்த லைவ்ல அதை பார்க்கும்போது ராணவ் மீதான அந்த நியாயம் வந்து மக்களுக்கு புரிஞ்சது. முத்துக்கு ஓட்டு போட்டவன், விஷாலுக்கு ஓட்டு போட்டவன் எல்லாருமே வந்து ராணவுக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுது. இந்த ராணவோட ஓட்டு அதிகரிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் பக்கம் இருந்த நியாயம் அதுதான். Jeffry க்கு எப்படி அந்த ரெண்டாவது வாரம் மூணாவது வாரமா Jeffry க்கு அப்படிதான் கடற்கடன்னு ஒரு இது ஏறிச்சு. அது எல்லாரும் வெறுத்தாங்க, ஓட்டு போட மாட்டேங்கிறாங்கன்னு Jeffry கேட்கும்போது எப்படி அவரோட வாக்குகள் எகிரிச்சு, அது இன்னைக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டிங்ல இருக்காரு. அதே போல ராணவுக்கும் வாக்குகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது.
வந்த வைல்ட் கார்டுல ரயன், சிவகுமார், மஞ்சரி, வர்ஷினி, ரியாவை மீறி ஒரு வாக்கு சதவீதம் ராணவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அவர் டைட்டில் வின்னர் ஆவாரா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் டாப் ஃபைவ்க்குள்ள வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இது ஏற்படுத்துது. இன்னைக்கு புதன்கிழமை, நாளைக்கு வியாழன் வெள்ளி, இன்னும் மூன்று நாட்கள் இருக்குங்க. ஒருவேளை அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீத வாக்குகளை, இந்த பத்து பன்னெண்டு சதவீத வாக்குகளை வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். பட் அதுக்கப்புறம் அவர் கேம் விளையாடணும். கேம் விளையாடலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பட் அந்த அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவங்க Anshida வும் Soundarya வும் தான். ஏன்னா இப்ப நீங்க சும்மாவே ஒருத்தரை திட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மக்களுக்கு வந்து கோபம் வரும். அது எப்படி நீங்க நியாயம் இல்லாத இடத்துல திட்டலாம் ஒருத்தரை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு அஞ்சு வைல்ட் கார்டு என்ட்ரிஸும் கடைசி அஞ்சு இடத்துல ரெண்டு நாளா வீட்டுல இருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து அதை மீறி ஒரு பெரிய லெவல்ல மாறி வருகிறார். கிட்டத்தட்ட ஆறு சதவீத வாக்குகள் வாங்கிட்டார் இப்போ. அது வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த பெண்கள் அவரை வந்து வசைப்பாடியது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ராணவ் வந்து ஒரு பத்து நாளாவே கொஞ்சம் பெருசா ரியாக்ட் பண்ணிக்கல. எந்த இடத்துலயுமே தான் சண்டை போடுறதோ இல்லை வாய்ஸ் அவுட் பண்றதோ அது எதுவுமே பண்ணல. ஆனால் அவர் இப்ப இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு அது என்ன சொன்னாங்களே, என்னது ஒரு ரூல்ஸை பார்க்காத ஒரு பையன், முட்டை ஏதோ ஒரு மக்கு பையன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அந்த டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அவர் அது மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு ரெண்டு தடவை வைஸ் பிரின்ஸ் வை வைஸ் பிரின்சிபலும் பிரின்சிபலும் அவரை கூப்பிட்டு வார்ன் பண்ணாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணா உன்னை அனுப்பிச்சிருவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதெல்லாம் தாண்டி இந்த விஷயங்களை பண்ணும்போது பிடி மாஸ்டர் வந்து ஒரு எக்ஸசைஸாக சொல்லி கொடுத்துருந்தார். யாரு, நம்ம Jeffry. அப்ப இவங்க எல்லாரும் ஜாலியாக தான் பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு Anshida ஏதோ சொல்ல போக அது Soundarya வும் அதுக்கு அஃபண்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ரெண்டு பேருமே அவர் திட்ட ஆரம்பிச்சு, இவரு என்ன சும்மா கேம் ஆடாத மனுஷன் இவன் அப்படி பேசுறான் அப்படின்லாம் சௌந்தர்யா சொன்னாங்க. பட் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தவறு, சௌந்தர்யா பேசின பாயிண்ட் ஆஃப் வியூ தவறு. அதே போல Anshida வும் வந்து கொஞ்சம் தேவையில்லாம அந்த இடத்துல பேசிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குமே வந்துச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ராணவ் போன வாரம் வந்து ஒரு மாதிரி பெண்களோட போய் கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு இருந்தார். ஏன்னா முதல் வாரமே அங்கே அமுச்சு விட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் இந்த வாரம் இங்கே பாய்ஸ் வீட்டில் இருக்காரு. பாய்ஸ் வீட்லேயும் அருண், முத்து, விஷால், Sathya இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவர் சும்மா கேலி பண்றது, கிண்டல் பண்றது அப்படிங்கிற மாதிரி. அவருக்கு இவர் பவித்ரா அவர்கிட்ட பேச ஏதோ முயற்சி பண்ணார் அவரு, அதுக்கு ஏதோ சண்டை போட்டாரு Sathya, ஏன் கேர்ள் ஃப்ரெண்ட் உனக்கடா பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஸ்கூல் டாஸ்க்ல, மற்றபடி அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னா எதுவும் சொல்லிக்க மாட்டாங்க. ஸ்கூல் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அப்படி மீன் பண்ணி பேசிக்கிட்டாங்க. பட் ராணவ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை பூமாய் வர்றாரு, வந்த வைல்ட் கார்டு என்ட்ரி ஆறு பேர்ல ஒருத்தர் பூமாய் வர்றாரு அப்படின்னா அதுக்கு காரணம் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன். அது தொடரணும், அவரோட கேம் தொடரணும். இப்ப ஜெஃப்ரிக்கு வெறும் ஆறு ஏழு பர்சன்டேஜ் இந்த Jeffry இப்ப பதினஞ்சு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் எல்லாம் கூட ஓட்டு வாங்கியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம்? போன வாரமா அதுக்கு முன்னாடி வாரமா நம்பர் ஒன்ல கூட இருந்தார் ஒரு தடவை.
ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, Jeffry மேல ஒரு நம்பிக்கை வந்தது மக்கள். அது ஒரு ஒரு ஏழையா இருக்காரு, ஆனா நான் ஏதோ நல்லா பேசுறாரு அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. பட் அவரோட இது வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, டாப் ஃபைவ்ல வரலாம், டாப் ஃபைவ்ல வரலாம், பட் ஆனா ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய ஓட்டுகளை பார்க்கும்போது தெரியுது. இப்ப ரொம்ப லீடிங்ல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து முத்துக்குமரன், விஷால், சௌந்தர்யா, இந்த மூணு பேர் தான். மற்றவங்க எல்லாருமே அந்த இருபது பர்சன்டேஜ் கீழே தான் வாக்குகள் வருது. பதினெட்டு, பதினாறு, பதிமூணு, பன்னெண்டு. இவரு கூட நம்ம அவர் பேர் என்ன, தீபக் கூட இப்ப இருக்கிற வாக்குகள் பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜ் தான் இருக்காரு. சாரி பன்னெண்டு பர்சன்டேஜ் இருக்கு. அதான் அவருக்கும் இவங்களுக்கும் மூணு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ், ரெண்டு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் ஜெஃப்ரிக்கும் தீபக்குக்கும். சௌந்தர்யா வந்து இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்காங்க. Jacquline வந்து பத்து பத்து பர்சன்டேஜ் இருக்காங்க. ஸோ இந்த ஓட்டு அடிப்படையில் பார்த்தா கூட சௌந்தர்யா, Jeffry, தீபக், Jacquline இந்த நாலு பேர் வந்து டாப் ஃபைவ்க்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை விட்டா விஷால் அண்டு இவர் MuthuKumaran, இந்த ஆறு பேர் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு ஊடால ராணவ் மேல வந்தார் அப்படின்னா ஜாக்குலினோ அல்லது தீபக்கோ வெளியில போக வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ ரஞ்சித்தெல்லாம் ஒரு டஃப் ஃபைட், ஒரு பத்து வாரம் பதினோரு வாரம் இருந்துட்டு வெளியில போற மாதிரி அவர் கொண்டு போயிருவாங்க. இல்லைன்னா இந்த ஃப்ரீ ஸ்டாக் வருது இல்லையா, ஃபேமிலி உள்ள வராங்க இல்லையா, அது வரைக்கும் வச்சிருந்தா அதுக்கு அடுத்த வாரம் ரஞ்சித்தை தூக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் இந்த கேம் போகுது. பட் நம்ம இன்னும் ஒரு வெற்றியாளர் அப்படிங்கிறத யாரும் நம்ம இன்னும் அனௌன்ஸ் பண்ணது காரணம் வைல்ட் கார்டு உள்ள வந்தோடனே சில கன்ஃபியூஷன்ஸ் ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னு தான். அது பண்றத கண்டிப்பா எட்டாவது வாரம் மண்டே வர மண்டே இல்லாத அதுக்கு அடுத்த மண்டே வந்து we have to announce title winner. MuthuKumaran லீடிங்ல இருக்காரு, பட் இருந்தாலும் சில குழப்பங்கள் நடக்கிறதுனால அதை அனௌன்ஸ் பண்றதை கொஞ்சம் டிலே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. டாப் ஃபைவ் நம்ம சொல்லிட்டோம், MuthuKumaran, விஷால், சௌந்தர்யா, Jacquline, Deepak, Jeffry, இந்த ஆறு பேர் இருக்காங்க. இதுக்குள்ள ராணா உள்ள உள்ள வந்தார் அப்படின்னா தீபக் அதிகம் அடிபடுவார். தீபக் தான் அநேகமா அடிபடுவார் நினைக்கிறேன். யார் அடிபடுறாங்க? தீபக்கோ இல்லை ஜாக்குலினோ அடிபடலாம், தெரியல, பார்ப்போம், போக போக அது தெரியும். ஸோ அடுத்த வாரம் நமக்கு அந்த ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். இது ஆறாவது வாரம் இல்லையா, ஏழாவது வாரத்துல ஓரளவு கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதை அதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சில விஷயங்கள் நமக்கு தோன்ற விஷயங்களை நம்ம பேசித்தான் ஆக வேண்டும். அதுல ராணவ் வந்து கொஞ்சம் அகட்டா வராரு. ஆறு பர்சன்டேஜுங்கிறது திரும்ப ஏழு ஏழு எட்டு ஆகலாம், இல்லை பத்து கூட ரீச் ஆகலாம். இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் டைம் இருக்கு, ரெண்டு நாள் தானே ஆயிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில தான் நம்ம அதை சொன்னோம். ஸோ வாழ்த்துக்கள் ராணவை பொறுத்த வரைக்கும். அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி வராரு அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் தான் அவரை பொறுத்த வரைக்கும். ஸோ ஓட்டிங் அடிப்படையிலையும் ராணவுக்கு சில சாதகமான சூழல் உருவாகி இருக்கிறது. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you guys, மீண்டும் சந்திப்போம். Thank you and bye to everyone.